ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி சூப்பரான ஒரு கருப்பு கவுனி அரிசி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டெய்லி ஒரே மாதிரி தோசை செஞ்சிட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கோம். அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். அந்த கப்பில் பாதி அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்தி நம்ம தண்ணி சேர்த்தி ஊற வச்சிடலாம். இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும் நம்மளுக்கு. பாருங்கள், மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டு. பாருங்கள், அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஊறி கிடச்சிருச்சு. நம்ம இப்போ அதை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். உப்பு நம்ம அரைச்ச பின்னால் தோசை சுடும்போது சேர்த்திக்கலாம், இப்போ சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நம்ம நம்ம வந்து ஓரளவுக்கு நைஸாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், இதை வந்து புளிக்கிறக்காக நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஆனாலே ஓரளவுக்கு புளிச்ச மாதிரி ஆயிரும். பாருங்கள், நம்ம இது கூட கொஞ்சமாக உப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி தோசை மாவு பதத்துக்கு நம்ம கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் தோசை நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருதுன்னு வருங்க தோசை. பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ அதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.